வெளிச்சமும் இருட்டும் எதிர்த்தன்மையாக இருக்கிறதுனால ஒன்றை ஒன்றை இருக்குது. நம்ம சின்ன வயசுலேயே காந்தவியல்னு ஒரு விஷயத்தை படிச்சிருப்போம். எதிர் எதிர் துருவ காந்தங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும்னு படிச்சிருப்போம். இந்த உலகமே ஒரு புரியாத புதிர். ஒரு ஆணை பற்றி இந்த காலகட்டம் வரைக்குமே ஒரு பெண் முழுசாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பெண்ணை பற்றியும் ஒரு ஆண் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால தான் காதலே உருவாகுது. என்ன காரணம் அப்படின்னா, மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு மட்டுமே மதிப்பு ஜாஸ்தி. இந்த காதலுங்கிற விஷயம் ஒரு 15லிருந்து 28 வயசுக்குள்ளே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆணை பற்றி முழுமையாக எந்த ஒரு பெண்ணுக்கு தெரியாது, பெண்ணை பற்றி முழுமையாக எந்த ஆணுக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எண்ணத்திலிருந்து புத்தியிலிருந்து அறிவு கொண்டு சிந்திப்பான். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் மனம், எண்ணம், சிந்தனை கொண்டு இதயபூர்வமாக சிந்திப்பான். அப்போ பொறுத்த வரைக்கும் ஆண் அறிவால் சிந்திக்கிறனாலையும் பெண் உணர்ச்சியினால் சிந்திக்கிறனாலையும் எந்த காலத்துலையும் இரண்டு பேரும் ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இது காதலுக்கு அப்புறம், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.